Hi bro, welcome to our channel. 5-axis CNC machine benefits வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு 8 பாயிண்ட் பார்த்துருந்தோம். அதில் அந்த 8 பாயிண்டில் first point, the number of setup is minimized. இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கான விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்க. 5-axis cnc மிஷினுடைய benefit என்னன்றதை வந்து நான் 8 பாயிண்டில் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க அந்த 8 பாயிண்டில் ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கான விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். The number of setup is minimized. நம்ம 5-axis மிஷினில் ஒரு ரா மெட்டீரியலை லோட் பண்ணி ஒரு செட்டிங் போட்டோம்னா அந்த செட்டிங்லேயே 5 பக்கத்தையும் ஆப்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். 5-axis cnc மிஷினில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுடைய டேலண்ட்டு ப்ளஸ் அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டும் இருந்ததுன்னா நீங்கள் செட்டிங் போடும்போதும் ப்ரோக்ராமை ஜென்ரேட் பண்ணும்போதும் நீங்கள் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவீங்க. இல்லைன்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் அது உங்களுக்கு சாத்தியமாகும். ரெண்டாவது செட்டிங் போட்டால் பார்ட்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போது இந்த வீடியோவில் இருக்க படத்தை பாருங்கள், அந்த காம்போனெண்ட்டை பாருங்கள். நம்ம 5-axis cnc மிஷினில் லோட் பண்ணிட்டோம்னா சைடில் இருக்கிற 4 பக்கமும் ஆப்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணலாம். டாப்பில் இருக்கிற ஒரு பக்கம் சேர்த்து 5 பக்கமாக டோட்டலாக நம்ம ஆப்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஆறாவது ஒரு பக்கமாக நம்ம கீழே பட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம செகண்ட் ஆப்ரேஷனில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு benefit தான் இருக்குது நமக்கு 5-axis cnc மிஷினில். 5 பக்கமும் நம்ம வந்து ஆப்ரேஷனை ஒரே நேரத்தில் வந்து ஒரே செட்டிங்கில் போட்டு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து உங்களுடைய டேலண்ட் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. இதே பாட்டு 3-axis மிஷினில் கூடுதலான செட்டிங் போட வேண்டியது இருக்கும். கூடுதலான செட்டிங் போட்டால் தான் நம்ம பாட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும். Okay bro, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.